Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் அந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடி நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமா இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளிலும் ஜனங்களிலும் கர்த்தர் எப்படி வைப்பாராம்? தான் சொந்த ஜனத்தை எப்படி வைப்பாராம்? புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். நம் ஆண்டவர் யாரு? தம்முடைய ஜனங்களை சிறந்திருக்கும்படி செய்கிற கர்த்தர், உயர்ந்திருக்கும்படி செய்கிற கர்த்தர் அவர். தம்முடைய ஜனங்கள் விசேஷித்தவர்களா எல்லா ஜாதிகளை ஜனங்களை பார்க்கலாம், தன்னுடைய ஜனங்கள் மற்ற ஜனங்களை ஜாதிகளை பார்க்கலாம், தன்னுடைய ஜனங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தர் அவர். உயர்த்தி அழகு பார்க்கிற கர்த்தர். அதனாலதான் கர்த்தர் சொல்லத்தான் சொந்த ஜனங்களை பார்த்து சொல்றாரு, என் ஜனங்கள் எப்படி இருப்பாங்க? புகழ்ச்சியில உயர்ந்திருப்பாங்க, சிறந்திருப்பாங்க, பெயர்ல சிறந்திருப்பாங்க, மகிமையில சிறந்திருப்பாங்கன்னு கர்த்தர் சொல்றாரு. தான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளிலும் ஜனங்களிலும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை எப்படி வச்சிருப்பாராம்? புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வாங்க. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு தம்முடைய ஜனங்களை உயர்த்தி பார்க்குதே அப்பாவோட விருப்பம். அப்பா இன்றைக்கு எத்தனையோ பொண்ணு பொருள் சம்பாதிக்கிறாங்க, ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. யாருக்கு? அவருக்காகவா? என்னதான் வாழ்கிற நாட்கள் அவருக்காக இருந்தாலும் பின் நாட்கள்ல நம்முடைய பிள்ளைகள் அதை ஆண்டு அனுபவிக்கும்படி கஷ்டப்படாதபடிக்கு இரு வாழ்கிற நாட்கள் அவர்கள் சந்தோஷமாய் வாழணும்னு சொல்லிட்டு உலக பிரகாரமான தகப்பன் இவ்வளோ காரியங்களை செய்வாரானால் உங்களை என்னை உண்டாக்குன கர்த்தர் சொல்றாரு, புகழ்ச்சியிலும் அன்பு மகனே மகளே உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமைகளும் கர்த்தர் எப்படி இருப்பாராம்? சிறந்திருக்கும்படி செய்வாராம். பெஸ்ட் பெஸ்டா இருக்கும்படி செய்வாராம், உயர்ந்திருக்கும்படி செய்வாராம், விசேஷித்திருக்கும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. நம்ம அப்பா நம்மளை உயர்த்தி பார்க்கறது எவ்வளவு நிச்சயம். அப்படியாப்பட்ட கனத்துக்கும் மேன்மைக்கும் உயர்வுக்கும் பாத்திரரா யார் இருந்தாங்க? யோசேப்பு இருந்தாரு, தானியேல் இருந்தாரு, தாவீது இருந்தாரு, ஆபிரகாம கர்த்தர் பாருங்க செல்வ சீமானாய் கர்த்தர் வைத்தார். அவரு அவருடைய பேரை பெருமைப்படுத்தினார் கர்த்தர். அவர் புகழ்ச்சியில மகிமையில அவரை சிறந்திருக்கும்படி செய்தார். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு தம்முடைய ஜனங்களை உயர்த்துவதே கர்த்தருடைய நோக்கமா இருக்கு, கர்த்தருடைய திட்டமா இருக்கு. ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நம்மளை உயர்த்துகிற ஒரு நாள், சிறந்திருக்க செய்கிற ஒரு நாள். தம்முடைய ஜனங்களுக்காய் விசேஷ காரியங்களை செய்கிற தேவன் நம்மளோடு கூட உண்டு. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் உண்டு பண்ணின சகல ஜனங்களிலும் ஜாதிகளிலும் பா இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளே புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமைகளும் என் தேவன் சிறந்திருக்கும்படி செய்வீரப்பா. உமக்கு பரிசுத்த ஜனமா இருக்கும்படி நீ தெரிந்து கொண்ட தம்முடைய ஜனங்களுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்நாள் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிற நாளா இருக்குமே, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமா? Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்க ஜெபத்தினாலும் உங்க உபவாசத்தினாலும் உங்க அன்பு காணிக்கினாலும் தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்க அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்க குடும்பத்தாருக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.